வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணுறேன்னா, இங்கே ஒரு காந்தம் வச்சுருக்கேன். இந்த காந்தத்தில் வந்து சும்மா ஊசியை வந்து ஒரு 2 டைம் டச் பண்ண மாதிரி வச்சு வச்சு எடுத்துக்கிறோம். இப்படி எடுக்கும்போது தேய்க்கும் போது என்ன நடக்குதுன்னா, இந்த ஊசி வந்து தற்காலிக காந்தமாக மாறிடுது. இப்போது இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தற்காலிக காந்தமாக மாறிடுச்சு. அதை அப்படியே தண்ணியில் போடும்போது இது என்ன சவுத், இது என்ன திசை? இந்த சைடு
So right.
இல்லை, இந்த சைடு இருக்கிறது என்ன திசை? மேற்கா கிழக்கா சவுத்தா? எனக்கு தெரியல இந்த ஏரியாவில் சொல்லுங்க. இங்கே எது வடக்கு தெற்கு?
வடக்கு தெற்கு.
வடக்கு தெற்கு தான்.
இந்த வடக்கு தெற்கு.
வடக்கு தெற்கு.
அப்போ நான் இதுக்கு ஆப்போசிட்டாக கிழக்கு மேற்கு இந்த ஊசி வைக்கிறேன். லேட் ஆயிடுச்சு, ஒரு 2 மினிட். மறுபடியும் திருப்பி தேய்ச்சிக்கலாம். வச்சிட்டோமா? இப்போ அதுக்கு ஆப்போசிட் இது வடக்கு தெற்கு தானே, அதுக்கு ஆப்போசிட்டாக கிழக்கு மேற்கா இந்த ஊசி வைக்கிறோம்.
Opposite.
அப்படியே நார்த்து சவுத்தாக மாறிடும். காந்தங்கள் வந்து திசை காட்ட, இந்த காந்த ஊசி வந்து நார்த்து சவுத்து திசை காட்ட பயன்படுத்துது. சரிங்களா? நம்ம இது எங்கே பயன்படுத்துகிறாங்கன்னு, நம்ம கடலில் போகும்போதோ கப்பல்லையோ போகும்போது திசை கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க.
The
அடர்ந்த காட்டுக்குள்ளே போகும்போது திசை நான் எது கிழக்கு எது மேற்கு எது வடக்கு தெற்குன்னு தெரியணும் இல்லையா?
காட்டுக்குள்ள.
இப்போ காந்தங்கள் வந்து எப்போவுமே நார்த்து சவுத்து தானே இது பண்ணுது. அதை வச்சு நம்ம காந்த ஊசி தயாரிக்கிற மூலமாக நம்ம திசையை கண்டறிய பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் டாபிக் முடிஞ்சு.